Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான rasam recipe தான் பார்க்க போகிறோம். அதாவது முருங்கைக்கீரை rasam தான் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை ரசத்தை சூடு சாதத்தோட பிசைஞ்சு நல்லா சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இதை தனியாக கூட நம்ம குடிச்சிட்டு வரலாம். இதில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு காணப்படுகிறது. முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இரத்த சோகையை வந்து கட்டுப்படுத்துகிறது. அது இல்லாமல் இது உடலில் வந்து இரும்பு சத்தை வந்து இது அதிகப்படுத்துகிறது. உடல் செரிமானத்தை அதிகப்படுத்துகிறது. இதில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் vitamin c சத்து இருக்கிறதால இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்துகிறது. குளிர்காலங்களில் காய்ச்சல் வந்து உடல் சோர்வு அசதி இருக்கிறவங்க உணவில் வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். சாதத்தோடு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை சூப்பாக குடிச்சிக்கலாம். பிள்ளைங்களுக்கு கூட ஈவினிங் டைம் வந்து இது soup மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து உடலில் வந்து எலும்புகளை வலுவாக்கும், உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி ஹெல்த்தியான soup வந்து நாம் எப்படி பண்ணலாம்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அது கூடவே பூண்டு, அப்புறமா வரமிளகா, இது எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது மட்டும் இல்லாமல் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை கழுகி சுத்தம் பண்ணி தண்ணி வடித்ததுக்கப்புறமா அது கூட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா இதே போல் வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை வேக வச்சு எடுத்து வச்சுக்கும்போது இப்போது ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு உள்ள தக்காளி பழத்தை பிசைஞ்சு எடுத்துகிட்டு அது கூடவே நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியும் கரைச்சி இந்த ரெண்டு தண்ணி கூட மஞ்சத்தூள், காயத்தூள், உப்பு, மல்லி இலை இதை சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு தட்டி வச்சதான பொருட்களை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். அதோட வாசனை நல்லா வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சிடலாம், தீஞ்சு போயிடலன்னா. ரசத்துக்கு தட்டினதான பொருட்கள் நல்லா வாசனை வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் பூண்டுலாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இதோட சத்து அப்போ தான் எல்லாமே இது நல்லா வதங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு ரசத்தில் இதோட மருத்துவ குணம் எல்லாமே சேர்ந்து வரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சதான தக்காளி பழம், புளி கரைச்சல், அது கூடவே சேர்த்ததான மஞ்சள், காயத்தூள், உப்பு, மல்லி இலை, அந்த கலவையை வந்து நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். கருவேப்பிலையை இதே போல் வந்து நம்ம காம்போடு சேர்க்கும்போது வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வெறும் கருவேப்பிலை போடாமல் இதோட காம்போடு சேர்த்து ரசத்துக்கு வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கலவையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சதான முருங்கைக்கீரையும் நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை லைட்டாக நம்மளுக்கு ஒரு கொதி மட்டும் வரணும்.
முருங்கைக்கீரையை வேக வச்சு தான் சேர்க்கணும். நம்ம இது டேரெக்டாக இதோட சேர்த்தோன்னா கருத்து போயிடும், நிறம் மாறிடும். முருங்கைக்கீரை rasam வந்து ரொம்பவும் கொதிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது, கடுத்தாக்கில் இருக்கும் நம்ம ரசத்துக்கு. இந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தோடையோ இல்லை தனியாகவோ கூட குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க, உடலில் ஆரோக்கியத்தை இது தரக்கூடியது. இந்த மாதிரி ஹெல்த்தியான rasam உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.